இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீடி வெடி இருக்குல்ல, இதை சரவடியாக மாற்றி வெடிச்சு பார்க்க போகிறோங்க. இதுக்காக ஒரு டப்பாவை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் முப்பது பீஸ் மொத்தம் இருக்குங்க. இந்த மாதிரி குச்சி குச்சியாக தான் இருக்கும். ஒன் சைடு மருந்து இருக்குங்க. அந்த சைடு பொருத்தி போட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு தீக்குச்சி மாதிரி பிடிக்கும், அதுக்கடுத்து புகை வரும், அதுக்கடுத்து வெடிச்சிருங்க. இதை வந்து சரவடியாக மாற்றுறதுக்கு ஒரு சின்ன திரி மட்டும் தேவைப்படும். இதை தான் வந்து நடுவில் வந்து வச்சு செட் பண்ண போகிறோம். ஒரு அட்டையில் ரெண்டு சைடும் கம் வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து மேலே மேலே வந்து வச்சு வந்து ஒட்டிட போகிறேன். ஒன் சைடு ஒரு முப்பது இருக்கிற மாதிரி வந்து ஒட்டிட போகிறேன். அடுத்து கொஞ்சம் நடுவில் கேப் விட்டுட்டு அடுத்து ஒரு முப்பது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி ஒட்டிட போகிறேங்க. அதுக்கடுத்து நடுவில் திரியை வச்சு பொருத்தி வச்சோம் அப்படின்னா சரவடி மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிரும்ல, அந்த மாதிரி தான் வச்சிருக்கு. பார்க்கலாம் எப்படி வெடிக்குதுன்னு. இது மாதிரியே வந்து நடுவில் வந்து ஒரு திரியை மட்டும் வச்சு செட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சரவடி நம்மளுக்கு ஒரு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இதை வந்து பொருத்தி வைக்கலாம், எப்படி வெடிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தீபாவளிக்கு இந்த மாதிரி லைட்டர் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பட்டாசனா பற்ற வைக்க நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காத்தடிச்சாலும் அணையாது. இது வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை பொருத்தி வச்சுக்கலாம். இதில் எல்லாமே வெடிச்சிருச்சிங்க. நிறைய வெடி புஷ்ஷாகி இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த அட்டையில் வந்து எல்லாமே தீ பிடிச்சிருக்கும். ஆனால் வந்து வெடிக்கலை நிறையாது. ஆனால் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. சவுண்டுனா நல்லா இருந்துச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.